அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் தொழில் மூலம் பிரபலம் அடையக்கூடிய ஒரு ஜாதக தன்மை எப்படி இருக்கணும் அப்படின்றத இந்த பகுதியில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விஷயம், ஒருத்தர் தொழிலால் ஒரு மிகப்பெரிய பிரபலம் அடையணும் அப்படின்னா ஜோதிடப்படி என்ன விதி அப்படின்னா, பத்தாம் பாவ உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் ஒன்று பத்து இந்த வீடுகளை குறிக்காட்டினா அந்த ஜாதகர் தான் செய்யக்கூடிய தொழில் மூலம் மிகப்பெரிய பிரபலம் அடையக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து சொல்லும். அதை தாண்டி மற்ற நம்பர்லாம் குறிக்காட்டுது அப்படின்னா பெரிய அளவுக்கு வந்து நம்ம தொழில் செய்யலாமே தவிர பெரிய அளவுக்கு பிரபலமாக மாட்டோம். ஒன்று பத்து இந்த ரெண்டு வீட்டில் எதனா ஒரு வீடை குறிக்காட்டினாலும் முக்கியமாக பத்தாவது வீட்டை குறிக்காட்டினா ரொம்ப சிறப்பு. ஒன்று பத்து ஒன்றாவது வீடை குறிக்காட்டினாலும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு தன்மை தான். இப்போ அதன் அடிப்படையில் வந்து பார்க்கும்போது இது நடிகர் விஜய் அவர்களுடைய ஒரு ஜாதகங்க, சரிங்களா? இப்போ இவருக்கு வந்து ஜாதகப்படி வந்து பத்தாம் பாவம் வந்து இங்கே கும்பராசியில் விழுந்திருக்குது. பத்தாம் பாவத்துடைய உபநட்சத்திரம் சுக்கரனா இருக்குதுங்க. பத்தாம் பாவ உபநட்சத்திரம் சுக்கரனா இருக்கிறதால சுக்கரனாலே வந்து கலை சார்ந்த விஷயம், நாட்டியம், நடனம், நாடகம் இதெல்லாத்தையும் வந்து சொல்லக்கூடியது. அப்போ அவர் வந்து அந்த சினிமா துறையில் இருக்கார். இது ஃபஸ்ட்டு விஷயம், சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரனுடைய குறிக்காட்டிகள் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் அந்த இடத்துல சுக்கிரன் ஐந்தாவது வீட்டை குறிக்காட்டுது. அப்போ சுக்கிரன் ப்ளஸ் ஐந்தாவது வீடு அப்படின்னா சினிமா துறை, கலை சார்ந்த துறையை வந்து குறிக்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, இவர் தொழிலில் நல்ல மிகப்பெரிய பிரபலம் அடைவாரா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பத்தாம் பாவ உபநட்சத்திர சுக்கிரன் நமக்கு வந்து இங்கே ரிஷபராசியில் விழுந்திருக்குது. இந்த சுக்கிரன் விழுந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரத்தில் விழுந்திருக்குது. அந்த சூரியன் லக்கண பாவத்துக்குள்ளே டெபாசிட் ஆகிருக்குதுங்க. ஒன்று பத்து குறிக்காட்டுன்னு சொல்லியிருந்தேன். சூரியன் ஒன்று நாலு ஆறு இந்த வீட்டில் குறிக்காட்டுது. பர்டிகுலராக ஒன்றாவது வீட்டை குறிக்காட்டுது. அப்போ ஒன்றாவது வீட்டிலே குறிக்காட்டுது அப்படின்னா பத்தாம் பாவ உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் ஒன்றிலே டெபாசிட் ஆகிருக்குது அப்படின்னா இவருடைய செயல், இவருடைய தனிப்பட்ட செயல் மூலம் இவர் மிகப்பெரிய வந்து ஒரு பிரபலம் அடையக்கூடிய தன்மை அப்படின்றத இது வந்து விளக்குது, சரிங்களா? இவரை மையப்படுத்தி தான் எல்லா செயல்பாடுகளும் இருக்குமே தவிர இவர் இல்லாமல் அந்த தொழில் வந்து நடக்காது. அதனால் ஜாதகப்படி ஒருத்தர் தான் செய்யக்கூடிய தொழிலில் மிகப்பெரிய மக்கள் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பிரபலம் அடையணும் அப்படின்னா பத்தாம் பாவ உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் ஒன்று பத்து வீடை குறிக்காட்டினா அவர் வந்து மிகப்பெரிய பிரபலம் அடையக்கூடிய ஒரு ஜாதகர் அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். அதுவே லக்கண பாவத்துடைய உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் ஒன்று பத்து குறிக்காட்டுது அப்படின்னா அந்த ஜாதகர் பிறப்பாலே வந்து விஐபி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நிறைய பேர் ஒரு அரசியல்வாதியெல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய பசங்கள்லாம் வந்து பெருசாக எந்த தொழில் செய்யலனாலும் அவங்க கூட வெளியே வந்து தெரிவாங்க பொதுமக்களுக்கு. அதுக்கான காரணம் அவங்க பிறப்பாலே விஐபியாக இருக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு அப்படின்றதையும் நம்ம இங்கே வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.